Nextgen நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாசி மாத சிறப்பு பலாபலன்கள். மாசி மாதம் ஏன் பார்க்கணும்? பொதுவாக இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகணங்கள் வருது. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். அதில் மாசி மகம் வேற வருகின்றன. இந்த காலகட்டத்தில் சங்கடகர சதுர்த்தி, இது மாதிரி நிறைய பலன்கள் இருக்குது. குறிப்பாங்க வீழ்ந்தவன் எந்திரிக்க இந்த மாதம் இருக்குங்க. கிரகண காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா வாழ்க்கையை திருப்பி போட்டவங்களுக்கு திருப்பி கொடுக்கின்ற மாதமாக இருக்குது. சார் சுபகாரியங்கள் தவிர்க்கணும், பாவகாரியங்கள் இது மாதிரி குறைக்க ஏற்ற நிறைய விஷயம் இருக்குங்க. அதுதான் பொதுவாக ஒரு மனிதன் பொருளாதாரத்தில் பல கஷ்டங்கள் பட்டுட்டு தான் இருக்கான். ஆனால் அவன் எப்போ தான் மாறுவான்? செல்வம், குழந்தை பிறப்பு, குறிப்பாக கடன், இந்த நோய். கடன்கிறது மிகப்பெரிய ஒரு நோயினே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்காக வாங்கினதை விட சொந்த பந்தத்துக்கு வாங்கினது, நண்பர்களுக்கு வாங்கினது, சார் தெரிஞ்சு தெரியாமல் ஒரு பணத்தை இழந்துட்டேன் சார், இது மாதிரி பல விஷயத்துக்கு தீர்வு கிடைக்கிற மாதம் இந்த மாசி மாதத்தில். இன்றைக்கி நகை ரேட் என்ன ரேட்டில் போயிட்டுருக்கு? அப்போ இந்த மாசி மாதத்தில் நிறைய மாற்றங்கள் இருக்குமா? குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, உங்கள் மாசி மாதம், அதாவது கும்ப மாதம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நாலு கிரக சேர்க்கைகள் நடக்குது. குறிப்பாக சூரியன், ராகு, சுக்கிரன், புதன், இந்த கிரக சேர்க்கைகள் ஒரு நிறைய ராசிக்கு அள்ளி கொடுக்க தயாராக இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயம் வேண்டாம், தவிர்த்துடுங்கன்னு சொல்ல போகிறேன். அது நிச்சயமாக அந்த தவிர்த்தா தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரைட், நிச்சயமாக உங்கள் ராசியை பற்றி பலாபலன் இங்கே போவோம். தனுசு ராசி அன்பர்களே, மாசி மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் சார் சிறப்பு பலாபலன்கள்? இது கும்ப மாதம்னு சொல்லணும். இந்த மாதத்தில் கிரகணங்களும் வருகிறது, மாசி சிவராத்திரியும் வருது, மகாமகம் வருது, இத்தனை விஷயங்கள் வருது சார். சார் நல்லதா கெட்டதா சார்? ஒரே குழப்படியாக இருக்குது சார். நிறைய விஷயம் நல்லது, ஒரு சில விஷயம் கவனிக்கணும், அதையும் பேசிடுவோம். ரைட், முதல் நல்ல விஷயத்தை பேசுவோமே. ஜெயிக்கக்கூடிய பொதுவாகவே தனுசுனாலேங்க தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ராசிங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ சூழ்நிலை இருந்தாலும் ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டு எழுந்து வருகிற காலகட்டம். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போ குருபலன் வேறு இருக்குது சார். மனசுக்கு ஹாப்பியான விஷயம், படாத பாடு படுத்திருச்சு. அது குறிப்பாக இந்த குரு வக்ரம்லாம் இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்ட சனியில் சார் இருக்குது, இல்லை தாய்க்கு உடம்பு சரியில்லை, மருத்துவ செலவு, கையில் இருக்க விரைய செலவு, இதில் ஒரு சிலர் கண் பந் தொந்தரவு, கண் தொந்தரவு, பல் தொந்தரவு, இது மாதிரிலாம் மாறி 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 வந்து இப்போ தான் அப்பாடா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. ஆனால் இந்த மாசி மாதத்தில் என்ன பண்ணுறது? முதல்ல திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேசிக்கங்க. திருமண வரன் ஜாதகம் பார்த்து வச்சுக்கோங்க. ஆனால் உறுதி கொடுக்க வேண்டாம். என்னங்க பாருங்கிறீங்க, வேணாங்கிறீங்க, அதாங்க காலகட்டம். ஏனால் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ராகு, புதன், சூரியன் கூட சுக்கிரன் அம்சம் இருக்குது ஆறாம் அதிபதி. இந்த நேரத்தில் பேச்சுவார்த்தைக்கு நன்றாக இருக்குமே தவிர உறுதி எடுக்க வேண்டாம். கிரகணம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினேழுலேருந்து மார்ச் மூணு வரைக்கும் கிரகணம் வருதுங்க. இந்த கிரகண காலகட்டத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் மாறி ஏற்பட்டுரும். அப்போ பேச்சுவார்த்தை பேஸ் பண்ணுங்கள். மார்ச் மூணுக்கு மேலே உறுதி கொடுத்துக்கலாம். இந்த மாதத்தில் நிறைய பேர் கல்யாணம் வச்சுருக்காங்களே, ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்குமே. கல்யாணம் வச்சுருக்கலாமா? அப்போ அதுக்கு ஏதோ பரிகாரம் பண்ணிட்டு தானே பண்ணணும். ஏன் சார் அவசரப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நான் நிறைய பேர்த்து சொன்னேன், இந்த மாதத்தில் நிறைய பேர் மேரேஜ் ரெண்டு கிரகணத்துக்கும் நடுவில் எப்படிங்க ஃபிக்ஸ் பண்ணுறீங்க டேட்டு?
ஜோதிடர் தாங்க போட்டு கொடுத்தாங்க. ஜோதிடர் போட்டாங்களோ இல்லையோ, பொதுவாக திருமணம் திருமண நாளே தோஷமுள்ள ஜாதகத்துக்கு திருமணமே தீர்வாகின்றன சார். ஒரு அந்த காலத்துலங்க நல்லா கவனிக்கணும். அந்த காலத்தில் இருக்குது, அது நிறைய பேர் ராகு கேது இருந்திருக்கும், செவ்வாய் இருந்திருக்கும், கிரகண தோஷம் எல்லாம் பிறந்திருப்பாங்க. அப்போ எங்கிட்ட நல்லா இருந்தது, இன்றைக்கி மட்டும் ஏங்க? அன்னைக்கு திருமணம் ஜோதிட ரீதியாக பார்த்து நிர்ணயம் பண்ணப்பட்டது. இன்று மாப்பிள்ளை வரணும், மாப்பிள்ளைக்கு மேக்கப் பார்க்கணும், பொண்ணுக்கு மேக்கப் பார்க்கணும், சொந்த பந்தம் வரணும். கல்யாண மண்டபம் எப்பொழுது காலியாக இருக்கோ அப்போ தான் கல்யாணம் வைக்கிறீங்க. அப்போ அது முக்கியமாக பையன் பொண்ணுக்கு பார்க்கணுமா? இதில் வளர்பறை தேய்பறை பார்க்குறீங்க. வளர்பறை என்ன? இதில் வளர்பறை ஒரு பெண் மாதவிடாய்க்கு அடுத்து வருகின்ற பதினாலு நாள் தான் உண்மையான வளர்பறை. இந்த சூட்சமாக பார்க்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் நாள் வளர்பறையும் பெண்ணின் மாதவிடாய் வளர்பறையும் சேருகின்ற காலகட்டத்தில் மேரேஜ் வச்சா திருமணம் சம்மந்தப்பட்ட கூட்டினா எப்படி கரெக்டாக இருக்கும்? சூட்சமங்கள் இங்கே இருக்குங்க. ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் ஒருத்தருக்கு வைக்கக்கூடாதும்போம், ஒருத்தர் அங்கே தான் வைக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு பண்ணணுங்க. ரைட். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு சார், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் பார்வை உண்டு. பத்துக்குரியவர் மூன்றில் பயணிக்கிறது. பொதுவாக விளம்பரங்கள் கொடுக்க, ஆன்லைன் சம்மந்தப்பட்டது செய்ய அற்புதமான காலகட்டம். ஆல்ரெடி செய்யப்பட்ட பிஸ்னஸில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பார்க்கணும். இப்போ வேலையாட்கள் மாறுதல் உண்டு சார். ஒரு ஒரு வேறு லாங்குவேஜ் பேசுகிற ஆள், வேலையாட்கள் மாறுறாங்க. ஆன்லைன் சம்மந்தப்பட்டது, வெளி மாநிலம் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் வரும். வேலையாட்கள் பார்த்து நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் தகவல் தொடர்பு சாதனங்கள் வாங்க வேண்டிய காலகட்டம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா சார், ஃபோன் சம்மந்தப்பட்டது வாங்கலான் இருக்கேன், வெப்சைட் ரெடி பண்ணலான் இருக்கேன், ஒரு சில ஸ்கீமு, ஒரு பைக்கு வாங்கலான் இருக்கேன், இந்த மாதிரி இதெல்லாம் அமைப்பு இருக்குது பாருங்கள். இப்போ வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இதில் செகண்ட் ஹேண்டு வீடு சூப்பர், செகண்ட் ஹேண்ட் வண்டி சூப்பர், எலக்ட்ரிக் வண்டி சூப்பர். சார் வேறு புது வண்டி வாங்கலான் இருக்கேன், கவனிக்கணும். கோச்சார ரீதியாக உங்களுக்கு தனுசு ராசிக்கு வெயிட் பண்ண சொல்லுது. ஏன்னா நாளில் சனி பகவான் இருக்கும்போது த ஸ்டாப் ஆயிரும். இந்த நேரத்தில் கட்ட ஆரம்பித்து இடையில் ஸ்ட்ரகிள் ஏற்பட வாய்ப்புண்டு. சார் கட்டி முடிக்க முடியுமா, கட்டிடுவானா, ஜெயிச்சிருவானா, இதெல்லாம் பார்க்கணும். பொதுவாக ஒரு ஜாதகம் பார்த்தாலும் என்ன வாசல் வைக்கணும், அந்த வீடு யார் பேரில் இருக்கும், ஆண் பேர்லையா பெண் பேர்லையா, ஃபஸ்ட்டு விஷயம். இந்த காலகட்டத்தில் இடம் வாங்கினா யார் பேரில் வாங்கணும், எந்த தலைவாசல் இருக்கும், அந்த வீட்டில் கிச்சன் ரூம் எங்கே போகணும், டாய்லெட் ரூம் போகணும். ஏன்னா அவங்க இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் தகுந்த மாதிரி வரும். சுக்கிரன் கேது சேர்ந்தால் கிச்சனுக்கு முன்னாடி டாய்லெட் போடலாமா? ஜாதகத்திலே சுக்கிரன் கேது இருக்குது, அதை எப்படி போட முடியும்? இதே செவ்வாய் செவ்வாய் கேது இருக்குது, அப்போ தெற்கு பக்கம் டாய்லெட் போடலாமா? இங்கே இதெல்லாம் பார்க்கணுங்க. இப்படி பார்த்து போட்டால் தாங்க துல்லியமாக இருக்கும். இது மாதிரி பல பல பேர் வீடுங்கிறது அவங்களுக்கு இருக்கிற உடம்பு மாதிரி, அது கரெக்டாக அமைஞ்சாலே பலது கோடான கோடி விஷயம். இப்போ மாணவர்களுக்கு மட்டும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக இந்த மாதத்தில் சிறப்பு பலனாக நிறைய இருக்கிறது இந்த ராசிக்காரங்க. என்ன சப்ஜெக்ட்டு என்னென்னு பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கங்க. முதல்ல வாழ்த்துக்கள். இந்த ராசியில் திருமணம் எல்லாமே உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி நிற்கும். அடுத்த கொஞ்ச நாள் அத்தனையுமே சக்ஸஸ் பண்ணிக்கலாம். முதல்ல வாழ்த்துக்கள்.